கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை இருபத்தோராம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். அடுத்தடுத்த திட்டங்களை திட்டமிட்டபடி செயல்படுத்தவும். ஆரோக்கியத்தை கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் நீங்கள் சந்திக்கலாம். புதிய நண்பர்கள் உங்களின் வளர்ச்சிக்கு உதவுவார்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து சேமிக்கவும். குடும்ப உறவுகளுடன் அன்பாக இருக்கவும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு அமைந்து வரும். உங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்துங்கள். உங்கள் மனசாந்தியை காக்க தியானம் செய்யுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, சிறிய சவால்கள் தோன்றினாலும் அவற்றை நீங்களே சமாளிக்க முடியும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். உங்கள் நேரத்தை பயனுள்ளதாக பயன்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை அதிக கவனம் செலுத்துங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய உற்சாகமாக செயல்படுங்கள். குடும்ப உறவுகளுடன் சந்தோஷம் மற்றும் அன்போடு பழகுங்கள். கன்னி ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும். நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு உதவியாக இருக்கும். தேவையற்ற கவலைகளை தவிர்த்து உழைப்பில் கவனம் செலுத்துங்கள். உடல் நலத்தை கவனியுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, தொழிலில் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். உங்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். அடுத்தடுத்த திட்டங்களை திட்டமிட்டபடி மேற்கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். புதிய நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் முயற்சிகளை தைரியத்தோடு மேற்கொள்ளுங்கள். மன அமைதிக்காக நேரம் ஒதுக்குங்கள். தனுசு ராசி நண்பர்களே, தொழிலில் சிறந்த முன்னேற்றத்தை காணலாம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். அடுத்தடுத்த புதிய திட்டங்களை திட்டமிட்டு செயல்படுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு ஆச்சரியங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து அமைதியாக செயல்படுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, தொழிலில் சிறு சவால்கள் தோன்றினாலும் உங்கள் திறமைகளால் சமாளிக்க முடியும். தைரியமாக செயல்படுங்கள். உங்களின் திறமைகளால் முன்னேற்றத்தை அடைய முடியும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திறமைகளால் நல்ல முடிவுகளை பெற முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். உங்கள் திறமைகளை வெளிக்காட்டுங்கள். புதிய சவால்களை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெற உதவும். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நன்றி.